Hi friends, welcome to Iswar Crime Story. சரியா ஆகஸ்ட் 28, 2024 மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூருக்கு பக்கத்தில் மித்ராபூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டில் ஒரு பொண்ணோட அலறல் சத்தம் பயங்கரமாக கேட்டிருக்கு. இந்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருமே அந்த வீட்டில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது ஒரு 32 வயதான ஒரு பொண்ணு தான் பயங்கரமாக கத்தியிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த பொண்ணுக்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கும்போது தன்னோட மாமியார் வந்து மாரடைப்புனால இறந்து போயிட்டாங்க, திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தியிருக்காங்க. இதனால அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருமே போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாங்க. உண்மையிலே இவங்க ஹார்ட் அட்டாக்னால தான் இறந்து போனாங்களா அப்படிங்கிற டவுட் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்திருக்கு. அதனால தான் அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருமே போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காங்க. உடனடியாக போலீஸும் சுனிதாவோட வீட்டுக்கு வராங்க. போலீஸ் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல அவங்கள யாரோ கழுத்தை நெரிச்சு தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிய வருது. அப்படி போலீஸ் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது தான் எக்கச்சக்கமான உண்மைகள்லாம் வெளியே வந்திருக்கு. இறந்து போன அந்த பெண்மணிக்கு உண்மையிலேயே அன்னைக்கு என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர்ல மித்ரா நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல சுனிதா ஓம்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி இருக்காங்க. சுனிதாக்கு 52 வயதாகுது. அவரோட கணவர் ஓம்கருக்கு 55 வயதாகுது. சுனிதா ஓம்கருக்கு அகிலேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்கான். இவங்க அந்த ஊர்லயே கொஞ்சம் ரிச்சான ஃபேமிலியாக தான் இருந்திருக்காங்க. அந்த ஊர்லயே அவங்களுக்கு 2 வீடு இருந்திருக்கு. 2 சொந்த வீடு இருந்திருக்கு. ஒரு வீட்டில் இவங்களும் இன்னொரு வீட்டை வாடகைக்கும் விட்டுருக்காங்க. இப்படி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்போது சுனிதாவோட பையனான அகிலேஷ்க்கு குடிப்பழக்கம் அதிகமாக இருந்திருக்கு. சின்ன வயசுலேயே குடிப்பழக்கத்துக்கு அடிமையானனால டெய்லியும் அவர் குடிக்கிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. அவங்களோட பெற்றோரும் எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் அதை அவர் கேட்குற மாதிரியே தெரியல. டெய்லியும் குடிச்சிட்டு வரதே அவர் வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. இதனால ஓம்கர் சுனிதா என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்போம், கல்யாணம் பண்ணி வச்சாதாவது இவன் திருந்துவானான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. அதாவது அகிலேஷ்க்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாங்க. இவங்களுக்கு அந்த ஊர்ல 2 சொந்த வீடு இருக்கிறது மட்டும் இல்லாம கொஞ்சம் சொத்தும் இருக்கு. கண்டிப்பா இவனை இப்படியே விட்டோம்னா குடிச்சு குடிச்சு சொத்தை பூரா அழிச்சிருவான். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சோம்னா கண்டிப்பா அவ வந்து இந்த குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாங்க. அதன்படி வைஷாலி அப்படிங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள்லயே ஓம்கர் இறந்து போயிடுறாரு. அதாவது அகிலேஷோட அப்பா இறந்து போயிட்டாரு. இதனால அந்த வீட்டுல சுனிதா, வைசாலி, அகிலேஷ் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் மட்டும்தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் அகிலேஷ் திருந்துற மாதிரி தெரியல. தொடர்ந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டே தான் இருந்திருக்காரு. வேலைக்கு போகாம டெய்லி குடிச்சிட்டு வீட்டுக்கு வரதையே வழக்கமா வச்சுட்டு இருந்திருக்காரு. அகிலேஷோட அம்மா சுனிதா எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் அவரு திருந்துற மாதிரியே தெரியல. அகிலேஷோட மனைவியான வைசாலியும் எவ்வளவோ அன்பை எடுத்து சொல்றாங்க. அப்பவும் அவரு திருந்துற மாதிரியே தெரியல. ஒரு கட்டத்துல குடிச்சு குடிச்சு அகிலேஷோட உடல்நிலை ரொம்பவே மோசமாகுது. 2017 அகிலேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க.
2023 அகிலேஷ் இறந்து போயிட்டாரு. 2023வது வருடம் அகிலேஷ் இறந்து போயிட்டாரு. கல்யாணம் ஆகி 6 வருஷத்துலேயே இறந்து போயிட்டாரு அகிலேஷ். இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இதுக்கப்புறம் அந்த வீட்டில் வைஷாலி, சுனிதா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அவங்க இருக்கிறது சொந்த வீடு. அவங்க இன்னொரு சொந்த வீட்டை வாடகைக்கு விட்டுருக்காங்க. அந்த வாடகை பணத்தை வச்சு தான் சுனிதா தன்னோட வாழ்க்கையே ஓட்டிகிட்டு இருந்திருக்காங்க. கூடவே தன்னோட மருமகளான வைஷாலியும் கூடவே இருந்திருக்காங்க. அப்ப இருந்து தான் சுனிதாக்கும் வைசாலிக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் உண்டாயிருக்கு. மாமியார் மருமகளுக்கு இடையே அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டிருக்கு. சுனிதாக்கு வைசாலி மேல ஆரம்பத்திலிருந்தே சந்தேகம் இருந்திருக்கு. அகிலேஷ் இறந்ததுக்கு அப்புறம் வைசாலி ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய ஆண் நண்பர்களோட பேசுறது, பழகிறது அப்படின்னு சொல்லிட்டு பழகிட்டு வந்திருக்காங்க. வீட்டை விட்டு போய் ஊர் சுத்திட்டு வர்றது, என்ஜாய் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாழ்க்கையை அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இது சுனிதாக்கு சுத்தமா பிடிக்கல. தன்னோட மகன் இறந்து போயிட்டாரு, கணவரும் இறந்து போயிட்டாரு. இந்த குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னா அது வைசாலியோட கையில தான் இருக்கு. ஆனா வைசாலி இந்த மாதிரி ஊதாரித்தனமா சுத்திட்டு இருக்காங்க. இதனால சுனிதாக்கும் வைசாலிக்கும் அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டிருக்கு. ஒரு கட்டத்துல சுனிதா, நீ வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே பிரெக்னண்டா இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி திட்டும்போது வைசாலிக்கு பயங்கரமான கோபத்தை உண்டாக்கி இருக்கு. இதுக்கப்புறம் வைசாலி தன்னோட மாமியாரை போட்டு தள்ளிட்டா நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாங்க. தன்னோட கணவரும் இறந்து போயிட்டாங்க, மாமியாரும் கொலை பண்ணிட்டோம்னா கண்டிப்பா நம்மளை கேட்கறதுக்கு யாருமே இல்லை. சுனிதாவை கொலை பண்ணிட்டோம்னா இந்த 2 வீடு மட்டும் இல்லாம மொத்த சொத்தும் நம்மளோட பேருக்கு வந்துடும். அதனால கண்டிப்பா இவங்களை போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாங்க. கண்டிப்பா நம்ம கொலை பண்ணோம்னா மாட்டிக்குவோம், இதுக்கு வேற ஒரு ஆளை வச்சு செட்டப் பண்ணலாம். அவங்க வந்து கொலை பண்ணாங்கன்னா கண்டிப்பா நம்ம மாட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்றாங்க. இதனால வைசாலி மத்திய பிரதேசத்துல இருக்க தன்னோட சொந்தக்கார பையன்கிட்ட தன்னோட உதவியை கேட்குறாங்க. இந்த மாதிரி தன்னோட மாமியார் எனக்கு ரொம்பவே தொல்லை பண்றாங்க, அவங்கள நீ போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட உதவி கேட்குறாங்க. முதல்ல அவரும் முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் போக போக இவங்க ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நீ மட்டும் என்னோட மாமியாரை கொல்லலை அப்படின்னா நான் இறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட பேரை எழுதி வச்சுட்டு இறந்து போயிடுவேன் இப்படின்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் பயந்து போய் அவர் அந்த கொலைக்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உனக்கு 2 லட்ச ரூபா பணம் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வழியாக சம்மதம் தெரிவித்ததுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு மத்திய பிரதேசத்துல இருந்து மகாராஷ்டிரா வந்திருக்காங்க. அங்கே சுனிதாவோட வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே தங்கினபடியே சுனிதா எங்கெல்லாம் போறாங்க, அவங்களோட டெய்லி ரூட்டீன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நோட்டமிட ஆரம்பிக்கிறாங்க. வைசாலியும் ஃபோன் மூலியமா தன்னோட மாமியார் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. சரியா ஆகஸ்ட் 27, 2024 அவங்கள கொலை பண்றதுக்கு முன்னாடி நாள் அந்த வீட்டை சுத்தி என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நோட்டமிட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்குள்ள போய் அவங்கள கொலை பண்ணிட்டு எப்படி வீட்டை விட்டு தப்பிச்சு போறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை கம்ப்ளீட்டா நோட்டமிடுறாங்க. நோட்டமிட்டதுக்கு அப்புறம் சரியா ஆகஸ்ட் 28, 2024 நைட்டு ஒரு 8 மணி வாக்குல வைசாலி அவங்களோட வீட்டை திறந்தே வச்சிருக்காங்க. அப்போ வைசாலி செட்டப் பண்ண 2 பேரும் அந்த வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. வைசாலியோட சொந்தக்காரங்க 2 பேருமே அந்த வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. இதுக்கப்புறம் வைசாலி அவங்க சொந்தக்காரங்க 2 பேர்த்தோட உதவியோட சுனிதாவோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்றாங்க. அவங்க அப்படி கொலை பண்ணும்போது நைட்டு ஒரு 11 மணி இருக்கும்.
11 மணி அளவில் சுனிதாவை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணுறாங்க. இப்படி இவங்களை கொடூரமாக கொலை பண்ணதுக்கப்புறம் வீட்டை சுற்றி யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு வைசாலி வெளியே வந்து பார்க்குறாங்க. அப்படி யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அந்த உறவினர்கள் 2 பேரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்த நாள் காலையில் தன்னோட மாமியார் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை நடத்தியிருக்காங்க. ஆனால் அங்கே வந்த உறவினர்களுக்கு சில பேர்த்துக்கு ஒரு டவுட் இருந்திருக்கு. சுனிதாவோட முகத்தில் காயங்கள் இருந்திருக்கு. இந்த காயம் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள புதைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. சுனிதாவோட முகத்தை மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அக்கம் பக்கத்தில் விசாரணை பண்ணுறாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது சுனிதாக்கும் வைசாலிக்கும் அடிக்கடி சண்டைகள் வந்துட்டு இருக்கிறத சொல்லியிருக்காங்க. கூடவே அங்கே இருக்கிற ஒரு சின்ன பொண்ணு கொலை நடந்த அன்னைக்கு நைட்டு 2 பேர் வந்தாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 2 ஆண் நபர்கள் அந்த வீட்டுக்குள்ளே போனதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான எவிடன்ஸை கொடுத்துருக்காங்க. கூடவே வைஷாலியும் போனாங்க அப்படிங்கிறத அந்த பொண்ணு சொல்லியிருக்காங்க. இதனால போலீஸ் கண்டிப்பாக இந்த கொலையை வைசாலி தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. இதுக்கப்புறம் போலீஸ் வைசாலியோட ஃபோன் எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி 2 பேர்த்தோட அதிக அளவில் பேசியிருக்காங்க வைசாலி. அது யாரு அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணும்போது அது வைசாலியோட சொந்தக்காரங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதனால அவங்க 2 பேர்த்தையுமே போலீஸ் கைது பண்றாங்க. இந்த 3 பேர்த்தையும் கைது பண்ணி போலீஸ் விசாரணை பண்ணும்போது தான் மொத்த உண்மையும் வைசாலி சொல்லியிருக்காங்க. தன்னை கேட்கறதுக்கு யாரும் இருக்கக்கூடாது, இருக்கிற சொத்தை எல்லாத்தையும் நான் மட்டும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால தான் தன்னோட மாமியாரை கொலை பண்ணதை அவங்க ஒத்துக்கிட்டாங்க. சத்தமே இல்லாமல் அவங்கள கொலை பண்ணிட்டேன் அப்படின்னா மொத்த சொத்தும் என்னோட பேருக்கு வந்துடும், அதனால தான் தன்னோட மாமியாரை கொலை பண்ணேன் அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இந்த கேஸ் இப்போ தான் ரீசெண்டாக நடந்திருக்கு. இப்போ வைசாலி அவங்களோட உறவினர்கள் 2 பேர் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர்த்த கைது பண்ண போலீஸ் அவங்கள சிறையில் அடைச்சிருக்காங்க. இவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கூடவே போலீஸ் எதுக்காக உங்க மாமியாரை கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இன்னொரு காரணத்தையும் சொல்லியிருக்காங்க. உன்னோட நடத்தை மேலே எனக்கு சந்தேகமா இருக்கு, குழந்தைய மட்டும் விட்டுட்டு நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மாமியார் அடிக்கடி என்னை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஒரு காரணத்துக்காகவும் தான் நான் அவங்கள கொலை பண்ணேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தன்னோட மகன் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி ஒரு கட்டத்தில் இறந்து போயிட்டான். தன்னோட மருமகளாவது தன்னை நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நினைச்ச மாமியாருக்கு நடந்த ஒரு சோகமான கதை தான் இது. ஓவராலாக இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.